ஒருத்தி மட்டும் சிறுகதை. ஊரில் இருக்கும் எல்லோரும் பஞ்சாயத்து சாவடியில் கூட்டமாக கூடியிருந்தனர். முருகன் கைகட்டி நின்று கொண்டிருந்தான். பஞ்சாயத்து கூட்டுறானுலாம் பஞ்சாயத்து. ஏலே பெருசு, என்ன பேச்சில் பேசிட்டு கிடக்க? மீசை முளைத்த ஒரு 17 வயசு கத்த ஆரம்பித்தது. காத்தால பிறந்த பையனே அம்புட்டு பயில உள்ள அடக்கிட்டு கிடக்கல, உனக்கு மட்டும் என்னடா ஊடால பேச்சு வண்டி கிடக்கு? செவட்டியில் நாலு விட்டேன்னு வச்சுக்க, உங்கள் ஆத்தா கொடுத்த பாலை கக்கி விடுவ கக்கி. மட்டும் மறுவாதையை பேச கற்றுக்க. பஞ்சாயத்து பெரியவர் ஆத்திரத்தோடு தோளில் கிடந்த துண்டை உதறியபடி எழுந்திருக்க, நீங்கள் குந்துங்க தலைவர, ஏலே சுப்னி ஆறுகிட்டல வாத்த வடிக்க, பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு எல்லாரும் கிடக்காம நாங்கள்லாம் என்ன வெட்டி பயிலோலா? அடக்கிட்டு கிடக்காம வாயை கொடுத்துட்டு ஏழை வாங்கி கட்டிக்கிறேன். இன்னொரு பெரியவர் அந்த 17 வயசு பையனை பிடித்து காய்ச்ச ஆரம்பித்தார். ஏலே முருவா, களவாணித்தனம் பண்ணுறியாளே நீ? பெருசு சற்று எரிச்சலாகவே ஆரம்பித்தது. தலைவரையா கேட்குறாவுல பதில் சொல்லல. கூட்டத்தோடு கூட்டமாக ஒரு 50 வயது தனது பங்குக்கு பேச ஆரம்பித்தார். ஐயா, அப்படி ஒரு காரியத்தை நான் பண்ணலைங்க ஐயா. பேசிக்கொண்டிருந்த போதே கட்டியிருந்த முருகனது கை தானாகவே அவிழ்ந்தது. ஏய், கையை கட்டல. பெருசு சீர ஆரம்பித்தது. முருகன் பயந்து கொண்டு மறுபடியும் கையை கட்டிக்கொண்டே பேச ஆரம்பித்தான். ஐயா, செத்துப்போன ஆத்தா சத்தியமாக சொல்லிக்கிறேங்கய்யா, எந்த தப்புமே பண்ணலைங்க என்று பெரியவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான் முருகன். உங்கள் அப்பன் இந்த ஊருக்குள்ளே எப்படி ஓடியாந்தான் தெரியுமால? இடுப்பு வேட்டியோட அனாதையாக ஓடியாந்தான். அவன் ஊராங்கிட்ட வச்சிருக்க மட்டு மரியாதையை பார்த்து தான் உங்கள் ஆத்தாக்காரியை பிடிச்சி கையில் கொடுத்தோம். உங்கள் ஆத்தா தங்கம்ல, அவள் வகுத்தில் பிறந்துட்டு ஒழுச புத்தி வச்சிருக்காளே நீ. பெரியவர் பேச பேச முருகன் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தான். இத்தனைக்கு முருகன் என்ன தவறு செய்தான்? கூப்பிட்ட குரலுக்கு ஊர் பயல்களுக்கெல்லாம் உழைச்சி கொட்டினான். அவனிடம் எல்லோரும் உரிமையில் இத்தனை நாளும் வேலை வாங்கினார்கள். ஏ முருவா, வண்டி கட்டல, களத்தில் கிடக்க நிலம் ஏற்றிட்டு வரணும் அப்படியுமா ஒருத்தன். கரணைக்கு பார் போடணும்ல, அப்புறம் அவன் கூப்பிட்டா இவன் கூப்பிட்டான்னு ஓடிப்படாத அப்படின்னு உரிமையோடு ஒருவன் கொள்ளுவான். முருகன் நெல் அடிக்க போனான்னா நெல் அடித்து தாளுக்கத்தியை உதறி வைக்கல போர் போட்டு களத்து மேட்டில் படுத்துக்குவான். சில சமயம் சத்திரத்தில் படுத்து கொள்வான். நேத்தும் அப்படித்தான். பாண்டித்தேவர் வீட்டு வெங்காயத்தை கோணியில் பிடித்து டவுனில் இருக்கிற வெங்காய மண்டியில் போட்டுவிட்டு 10 சாக்கு வெங்காயம் விற்ற பணத்தை துண்டில் முடிஞ்சுக்கிட்டு ஊருக்குள்ளே வரும்போது செப்பலோடி போச்சு, அதாவது விடிந்து போய்விட்டது. வண்டி மாட்டை கட்டிக்கிட்டு தோளில் கிடக்கிற துண்டை எடுத்து தலைமாட்டில் வச்ச வாக்கிலேயே கோயில் சத்திரத்தில் அசந்து படுத்துட்டான். எந்திரிச்சு பார்க்கும்போது தலைமாட்டில் வச்சிருந்த துண்டோட முடிஞ்சு வச்சிருந்த 30,000 ரூபாய் பணத்தை காணும். அந்த பணம் எப்படி பாண்டித்தேவர் பண்ணையாள் ராம வீட்டுக்கு போணுச்சு? பஞ்சாயத்தில் நின்றுட்டு இருந்த முருகனுக்கு நினைக்க நினைக்க மயக்கம்தான் வந்துச்சு. கிறங்க ஆரம்பிச்சிட்டான். முருவா, பாண்டித்தேவர் பண்ணையாள் ராம வீட்டில் எதுக்கு நுழைஞ்ச? கூப்பிடல ராம பொண்டாட்டிய. பெருசு கத்தியதில் முந்தானையை உடம்பு முழுவதும் மூடிக்கொண்டு வந்து நின்னால். முருகன் திடுக்கிட்டு பார்த்தான். ஏ குட்டி, உன் புருஷன் பாண்டித்தேவர் வீட்டில் ஏ குட்டி, உன் புருஷன் பாண்டித்தேவர் வீட்டில் ராப்பவளாக உழைச்சிக்கிட்டு கிடக்கான். நீ முந்தானையை மாத்தாளுக்கு விரிச்சு விட்டு நாத்தம் எடுத்த பொழப்ப பண்ணிட்டு கிடக்கிறவ. மனசு முழுவதும் அக்னியாகி பஞ்சாயத்து பெரியவரை ஒரு பார்வை பார்த்தாள் ராமன் மனைவி. ஐயா, நாங்கள் ஒன்று குடித்தனம் பண்ண வந்தவங்க, ரெண்டு குடித்தனம் பண்ண மாட்டோமுங்க. முருகன் என் கூட பிறக்காத தம்பிங்க. ஆத்திர அவசரத்தில் தலைவலி வயிற்று வலின்னு எங்கிட்ட ஓடியாருவான். அக்காங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை பேச மாட்டான் ஐயா முருகன். அனாவசியமாக குத்தங்குறை சொல்லாதீங்க. பேசிக்கொண்டிருக்கும் போதே கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது ராமன் மனைவிக்கு. அல்ல பாண்டித்தேவர், பெருசு கத்த பாண்டித்தேவர் எழுந்து கும்பிட இப்போ பெருசு ராமன் மனைவியை பார்த்து கணச்சிக்கிட்டு சுற்றி வர ஒரு பார்வை பார்த்துட்டு, ஏ குட்டி, உன் பேர் என்ன? அஞ்சலைங்க. அதான் புருஷனுக்கு அஞ்சலை, ஊருக்கு அஞ்சலை, தப்பு தண்டா பண்ணுறதுக்கும் யாருக்குமே அஞ்சலை அஞ்சலை அஞ்சலை. ஏ அஞ்சலை, உன் புருஷன் பாண்டித்தேவர் வீட்டில் பண்ண அடிக்கிறான். அவன் சிந்துற வேர்வையில் தான் பாண்டித்தேவர் உடம்புல ரத்தமே ஓடுது. பாண்டித்தேவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் தான் கண்ணால் பார்த்த சாட்சி. பெரியவர் சொல்லி முடித்ததும் ராமன் பொண்டாட்டி அஞ்சலை முன்னால் நின்றிருந்த பாண்டித்தேவரை பார்த்தால் மனதுக்குள் எரிமலையாய் வெடித்து சிதறினாள். அட பாவிகளா, இவனா கண்ணால் பார்த்தான்? என்னத்தை பார்த்தான் அப்படி? பஞ்சாயத்தில் சாட்சி சொல்ல இவனுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? புருஷனுக்கு மத்தியான கஞ்சி கொண்டுகிட்டு போவையில் இந்த பாவி கொல்லி கண்ணுலேருந்து எத்தனை வாட்டி தப்பிச்சிருப்பேன். அன்னைக்கு மோட்ரு கொட்டாயில் உள்ளே வச்சு ஜாக்கெட்டு வாங்கித்தரேன், சேலை வாங்கித்தரேன்னு தப்பு தண்டாவுக்கு கூப்பிட்டானாச்சே. முருகன் மாத்திரம் அன்னைக்கு வந்திருக்காட்டி அந்த பாவி என்ன வேணாலும் செஞ்சிருப்பான். அதை பாண்டித்தேவர் தங்கச்சி அண்ணக்குடியே பார்த்துட்டு அண்ணாச்சின்னு பார்க்காம கூட நாக்கை பிடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டாங்களே. ராவுல புருஷங்கிட்ட சொன்னதுக்கு நீ இனிமேலுக்கு மத்தியான கஞ்சி கொண்டுட்டு வர வேணாமுன்னுட்டான். காத்தால போகும்போதே கையோட தூக்குவாளியை பிடிச்சிக்கிட்டே போயிடுறேன்னு சொன்னதுலேருந்து தானே நான் பாண்டித்தேவர் வீட்டு வாசலை மிதிக்காமல் இருக்கேன்.
இந்த பாண்டித்தேவர் என்னோட கூத்தடிக்க முடியாமல் போச்சேன்னு ஆதங்கத்தில் என்னையும் முருகனையும் ஒரு வழி பண்ணி இன்னைக்கு முருகனை என்னோட சோடி சேர்த்து வச்சுட்டாவ. அக்காவோட தம்பியை சோடி சேர்க்குற வக்கர புத்திக்காரன் இருக்கானே இந்த பாண்டித்தேவன். மனசுக்குள்ளே எரிமலையாக வெடித்து சிதறி போனாள் அஞ்சலை. ஏலே பாண்டித்தேவர், கம்முன்னு நின்னா என்ன அர்த்தம்? நடந்தது என்னன்னு விலாவாரியாக பஞ்சாயத்தில் சொன்னாதானே எல்லாத்துக்கும் புரியும். பெரியவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே பாண்டித்தேவர் சொல்ல ஆரம்பித்தார். வெங்காய பொதியை மண்டியில் போட்டு வர சொல்லி காசு வாங்கிட்டு வர சொன்னாங்க. முருகன் வண்டியை கட்டிட்டு அனுப்பிவிட்டாங்க. ஆனால் திரும்பி வரும்போது வண்டி மாட்டை ஊரில் கட்டிட்டு பண்ணையாளர் ராம வீட்டுக்கு போய் கூத்தடிச்சிக்கிட்டு வெங்காயம் விற்ற மொத்த பணத்தையும் செருக்கி ராம பொண்டாட்டி முந்தாலையில் எரிஞ்சிட்டு எனக்கு பதில் வார்த்தை எப்படி சொல்கிறதுன்னு முழிச்சுக்கிட்டு நின்னப்போ தான் நான் கையங்களவாக பிடிச்சம்யா. இதில் அந்த காளிப்பைய ராமனும் உடந்தையாக இருந்திருப்பானோன்னு எனக்கு தெரியாமல் போச்சுங்க. பாண்டித்தேவர் சொல்ல சொல்ல அஞ்சலைக்கு உடம்பெல்லாம் பத்தி எரிய கண்ணகி போல் பாண்டித்தேவனை உக்கிரமாக பார்த்தாள். ஐயோ, நாக்கு அழுகி கீழே உளுந்துடும் பாண்டித்தேவர். உன் ஊட்டை என் புருஷன் வருஷம் பூரா பண்ண அடிச்சு ஓடா தேஞ்சிக்கிட்டு கிடக்கானே, வாய்க்கூசாம வார்த்தையை வாரி விடுறீங்களே, பாவம்யா என் புருஷன், அந்த ஆள் கிடக்கிறான் செவனேன்னு, அந்த ஆளை இழுத்து குளிர் காயாதீங்க. பக்கத்தில் ஓரமாக அப்பாவியாக நின்ற கணவன் ராமனை கெஞ்சிற மாதிரி அவளது பார்வை இருந்தது. இலே ராமா, முருகன் உன் பொண்டாட்டிக்கிட்ட வெங்காய பணத்தை கொடுத்துட்டதா பாண்டித்தேவர் சொல்கிறாரு, நீ என்னாலே சொல்கிற? கேட்டுவிட்டு பெரியவர் வெத்தலையை சுண்ணாம்பில் தடவி சுருட்டி கடைவாயில் வைத்து மெல்ல ஆரம்பித்தார். முருகன் எனக்கும் தம்பி மாதிரி தாங்க. என் வீட்டுக்காரியும் தப்பான பாதைக்கு போகிறவ இல்லைங்க. தான் புருஷன் தன்னை தப்பாக நினைக்கவில்லை, அதுவே போதும் என்று நினைத்த அஞ்சலை தைரியமாகவே நின்றிருந்தாள். முருகன் பாவமாக கையை கட்டியபடியே இருக்க, அப்படின்னாக்க பாண்டித்தேவர் ரூபாவுக்கு என்னதான்ல பதில? ஒருவன் பேசிவிட்டு திருப்திப்பட்டு கொண்டான். எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் ஐயா. சுற்றி வர நிற்கிற ஜனங்களை விலக்கிட்டு முன்னால் வந்து நின்னா பாண்டித்தேவர் தங்கச்சி அன்னக்கொடி. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்க பெரியவர் வெத்தலைப்பாக்கு எச்சை புளிச்சென பித்தளை சொம்பிலிருந்து தண்ணியை கொப்பளித்து துப்ப ஆரம்பித்தது. தங்கச்சியை பார்த்ததும் பாண்டித்தேவருக்கு அதிர்ச்சியாகி நின்றுட்டார். இந்த புள்ள எதுக்கு இங்கே வந்துச்சு? அன்னக்கொடிக்கெல்லாம் தெரியும், ராமன் பொண்டாட்டியை கையை பிடிச்சி இழுத்தது, அப்போ முருகன் வந்து காரியத்தை கெடுத்தது அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சு போச்சா? பயத்தில் பாண்டித்தேவருக்கு வேர்த்து உடம்பு தெப்பலாக நினைந்திருந்தது. வெங்காயத்தை விற்றுட்டு அசதியில் கோயில் சத்திரத்தில் படுத்திருந்த முருகன் தலைமாட்டில் துண்டில் முடிஞ்சு வச்சிருந்த பணத்தை நாம் எடுத்தது அன்னக்குடிக்கு தெரிஞ்சு போச்சா? அப்போ அந்த துண்டை எடுத்துக்கிட்டு போய் ராம வீட்டில் போட்டது வரைக்கும் தெரிஞ்சு போயிருக்குமோ? தோளில் கிடந்த துண்டு அவரை அறியாமலேயே முகத்தின் வியர்வையை துடைக்க ஆரம்பித்தது. அன்னக்குடி தொடர்ந்தாள். எங்கள் அண்ணாச்சி பாண்டித்தேவர் ரொம்ப தங்கமானவங்க. பாவி முண்டை, நான் தாங்க அனாதை நாய் முருவ மேலே ஆசை வச்சுட்டேன். கூட்டம் சலசலக்க ஆரம்பித்தது. பாண்டித்தேவர் பயங்கர அதிர்ச்சியில் நின்றார். அன்னக்குடி அஞ்சலையை பார்த்து பேச ஆரம்பித்தா. உனக்கும் முருகனுக்கும் ஒத்து வராதுன்னு அஞ்சலை அத்தனை தடவை எனக்கு புத்திமதி சொல்லியும் என் கட்டையில் எதுவும் உரைக்கலைங்க. அண்ணாச்சி படித்து படித்து சொல்லியும் என் புத்திக்கு ஏறலை. முதல்ல அஞ்சலை மேலே வெறுப்பு அதிகமாகி போச்சு. அதாங்க சின்ன புத்தித்தனமாக சத்திரத்தில் படுத்திருந்த முருகன் துண்டில் பணத்தை முடிஞ்சிட்டு வெத்து துண்டோட ராம வீட்டுக்கு போயிட்டான். அஞ்சலை பேரை கெடுத்துட்டா வழிக்கு வரமாட்டான்னு நினச்சேன். இது இப்படி போய் முடியும்னு நான் நினைக்கலைங்க. மனசு உறுத்த ஆரம்பிச்சிச்சிங்கய்யா. இந்தாங்க, முருகங்கிட்டிருந்து நான் எடுத்த பணத்தை பஞ்சாயத்தில் கொடுத்துட்றேன். அன்னக்குடி பெரியவரிடம் பஞ்சாயத்தில் பணத்தை தர பொறியில் மாட்டின எலி மாதிரி பாண்டித்தேவர் தவித்து, ஒன்றுமே புரியல, நாம் செஞ்சதை இந்த புள்ள தான் செஞ்சதாக சொல்லிருச்சு. ஒரு பக்கம் மூஞ்சில கரியை பூசிடுச்சேங்கிற அவமானம், இன்னொரு பக்கம் அனாதை பையன் முருகனை போய் மனசில் நினச்சிட்டாளேங்கிற ஆத்திரம், பஞ்சாயத்தில் ஒன்றும் செய்ய முடியலையேங்கிற ஆதங்கத்தில் அப்படியே வெளியேறி போய் நிற்க, அப்புறம் என்ன, முருகன் தப்பு செய்யலைன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அஞ்சலை மேலே பாண்டித்தேவர் சுமத்தின களங்கமும் நீங்கி போச்சு. எல்லாம் அன்னக்குடி முருகன் மேலே வச்ச ஆசையால் வந்துச்சுப்பா. அதுவரையில் பேசாமல் இருந்த முருகன் ஆரம்பித்தான். கண்ணீர் எட்டி பார்த்தது. செத்துப்போன அப்பா ஆத்தா மேலே இந்த ஊர் சனங்களுக்கு எம்பூட்டு நம்பிக்கை இருந்துச்சோ அந்த நம்பிக்கையை நானும் காப்பாற்றிட்டேன். நானும் இந்த ஊர் சனங்களுக்கு ரொம்ப மறுவாதியாக தாங்க நடந்துக்கிட்டேன். ஆனால் இப்போ என் மேலே ஒரு கரை ஒட்டிக்கிச்சு. இனி இந்த ஊரில் என்னால் மனசு நிம்மதியாக வாழ முடியாதுங்க. பாவம் அஞ்சல் அக்கா மாதிரி இன்னும் எத்தனையோ அக்கா தங்கச்சிங்க இந்த ஊரில் எனக்கு இருக்காங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை நாளை பின்ன என்னால் வரக்கூடாதுங்க. அஞ்சலை அக்காவையும் என்னையும் இந்த களங்கத்திலிருந்து காப்பாற்றின அன்னக்குடிக்கு ஆண்டவன் நல்ல வழி காட்டட்டும் என்று அழுகை நிறைந்த முகத்துடன் பூமி மண்ணை எடுத்து நெற்றியில் திருநீராக பூசி அப்படியே திரும்பி பார்க்காமல் நடந்து கொண்டே இருந்தான். மறுநாள் அன்னக்குடி காணாமல் போன விஷயம் ஊர் முழுவதும் தீயாய் பரவ, ஊர் உலகத்தில் விழுற மொத்த இடியும் தலையில் விழுந்துட்ட மாதிரி பாண்டித்தேவர் அதிர்ச்சியாகி நின்னார். அன்னக்குடி ஒருவேளை முருகனை தேடி போயிருப்பானோ?